3000 ஆண்டு பழமையான ஒரு Kalthittai இருக்கு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு சிற்பம் இருக்கு. ஒரு சிற்பம் பார்த்தீங்கன்னா ராஜா வேடத்துல இருக்கு. இது பார்த்து இந்த பாறை ஓவியத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இப்போ வந்து நம்ம மொபைல் இருக்கு, வீடியோ கேமரா இருக்கு, நம்ம வீடியோ எடுத்து மற்றவங்களுக்கு வந்து இந்த இடத்த இப்போ நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், இவ்வளோ பெரிய ஒரு தட்டையான பாறையை எப்படி தூக்கியிருப்பாங்க அப்படின்னு. இது நல்லாவே தெரியும், ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கு. இது வந்து நுழைவாயில். inner stimulation சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் வீரபாண்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மின்னக்கல் போகிற வழியில் 3000 ஆண்டு பழமையான ஒரு Kalthittai இருக்குது. Kalthittai அப்படின்னா என்னன்னு கேட்கலாம். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், நினைவு சின்னம் வைப்போம் பார்த்தீங்களா. அந்த நினைவு சின்னத்து பேர் தான் ஆதி காலத்தில் Kalthittai அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த Kalthittai பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டு பழமையானு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இருக்கிற ஓவியத்தெல்லாம் பார்த்தா 5000 ஆண்டுக்கு மேலே பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு எங்களோட கருத்தாக இருக்குது. காணொலி முழுவதும் பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இதுக்குள்ள பார்த்தோம்னா நிறைய பாறை ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இது என்ன சொன்னாங்கன்னா இந்த பாறை ஓவியத்தெல்லாம் வச்சு 3000 ஆண்டு மேலே பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பாறை ஓவியத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இப்போ வந்து நம்ம மொபைல் இருக்குது, வீடியோ கேமரா இருக்குது, நம்ம வீடியோ எடுத்து மற்றவங்களுக்கு வந்து இந்த இடத்த இப்போ நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு வரைபடமாக தான் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு சிற்பம் இருக்குது. ஒரு சிற்பம் பார்த்தீங்கன்னா ராஜா வேடத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கிரீடம், இது தலை நல்லா தெரியும், இது கை கால்லாம் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஒரு ராஜாவை வந்து நினைவூட்டுற விதமாக பார்த்தீங்கன்னா வரைஞ்சி வச்சிருக்காங்க. அப்படியே இடதுபுறம் பார்த்தோம்னா இரண்டு பேர் பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி ஒரு சிற்பம் ஒன்று வரைஞ்சி வச்சிருக்காங்க. தெரியும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் பார்த்தீங்கன்னா கையில வந்து கத்தி சண்டை போடுற மாதிரி வச்சிருக்காங்க. தெரியுதுங்களா? இது வெண்சாந்து நிறம்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு சிற்பத்துக்கு வலதுபுறம் பார்த்தோம்னா இங்கே ஒரு சிற்பம் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக தெரியல, எல்லாம் அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 சிற்பம் இருக்குது. இந்த சிற்பத்துக்கு கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தீப்பந்த மாதிரி கையில் வச்சிருக்காங்க. அப்படியே படுத்துக்கிட்டு மேலே பார்த்தோம்னா நிறைய கீறல்கள்லாம் வரைஞ்சி வச்சுக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை காலத்தால் வந்து அழியப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு பெரிய பொருளை தூக்கணும் அப்படின்னா கிரேன் இருக்குது, ஜேசிபி இருக்குது, நிறைய டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. ஆனால் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொருளை தூக்கணும் அப்படின்னா வந்து ஆட்கள் தான் தேவைப்பட்டிருப்பாங்க. அப்படிலாம் வந்து யானைகளை கொண்டு தூக்கியிருப்பாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், இவ்வளோ பெரிய தட்டையான பாறையை எத்தனை பேர் சேர்ந்து தூக்கியிருப்பாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2000லேருந்து 3000 பேர் சேர்ந்து தூக்கி இந்த பாறையை பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்கிறாங்கன்னா நினைவு மண்டபம் மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தர்னா ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு ஆளாக கூட இருக்கலாம். ஒரு ஆணிரை கவர்தல் போர்லையோ இல்லை வந்து எதிரி நாட்டை வந்து தோற்கடிச்ச ஒரு வீரருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நினைவு சின்னமாக வந்து வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஊர் மக்கள் கேட்டதுக்கு அந்த அளவுக்கு தெரியல. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க.
இதுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு மாதிரி இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு மாதிரி இருக்குது. இந்த குறியீடு பார்த்தீங்கன்னா எதை குறிக்குது அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த குறியீடை மையப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு Kalthittai உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு என்னோட கருத்தாக இருக்குது. அப்படியே முன்னாடி வந்து பாருங்கள். இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா 2 கோடு இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மையப்புள்ளி மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. இது நல்லாவே தெரியும், ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்குது. இது வந்து நுழைவாயில். இது பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தர் சமாதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சமாதியாக கூட இருக்கலாம். இந்த இடமானது பார்த்தீங்கன்னா தொழில்துறை அவர்களால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதுக்கு கீழே நான் வரலன்னு நினைக்கிறேன். சுற்றி பார்த்தா தெரியும், நிறைய சரக்கு பாட்டெலாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. மதுப்பிரியர்களுக்கு இது ஒரு கூடாரமாக அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதாவது Google map link தரேன். தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இருந்தீர்கள். நான் உங்கள் சகோ inner stimulation சார்பாக நன்றிகள்.